சொற்கள் என்னுடையவை, அர்த்தங்கள் உங்களுடையவை. இது ரொம்ப சாதாரண வார்த்தை இல்லை. நம்ம பேசுற போது ஏதோ ஒரு அர்த்தத்தில் அந்த சொல்ல சொல்லுவோம். புரிஞ்சுக்கிறவங்க அவங்க வேற ஒரு அர்த்தத்தில் புரிஞ்சுக்குவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஏன்னா ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. ஒரு ஏரி கரை, இந்த பக்கமா ஒருத்தர் நிக்கிறாரு, அந்த பக்கமா ஒருத்தர் நிக்கிறாரு. இவர் சொல்றாரு பாருங்க, என்ன மீனுன்னா எனக்கு உசுறு அப்படின்னாரு. இவர் சொன்னாரு, ஆமா நான் காப்பாத்தி வளர்க்கறதுல மீனுன்னா எனக்கு உசுறு அப்படின்னாரு. இப்ப இவருக்கு சாப்பிட்டா உசுறு, அவருக்கு காப்பாத்துனா உசுறு. வார்த்தை ஒண்ணு தானே. இந்த ஒரு விஷயத்தை வாழ்க்கையில புரிஞ்சுக்கிட்டா போறோம். அதை புரிஞ்சுக்கிட்டா யாரு தப்பா சொன்னாலுமே நம்ம தப்பா நினைக்க மாட்டோம். நம்ம மனசு நல்ல மனசா இருந்தா தப்பாவே சொன்னா கூட அதை நல்லா தான் புரிஞ்சுக்குவோம். வார்த்தைகள் என்னுடையவை, அர்த்தங்கள் உங்களுடையவை.